இந்த ஆகஸ்ட் 1லேருந்து 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் முதல் வாரம் வந்து தாய்ப்பால் வார விழாவா கொண்டா நிரூபணமான ஒரு விஷயம். ஸோ கர்ப்பப்பை பிரச்சனை எல்லாம் வராது. மார்பக புற்றுநோய் சொல்லுவாங்க இல்லையா, அது கண்டிப்பாக வரவே வராது தாய்ப்பால் கொடுக்கறதுனால. தாய்ப்பால் கொடுக்கறதுனால குழந்தைகளுக்கு உங்களுக்கு ஒரு பாச பிணைப்பு வந்து அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்குமான ஒரு இடைவேளை வந்து ரொம்ப குறையும். ஸோ உங்களுடைய பாச பிணைப்புகள் வந்து அதில் தான் அதிகமாகும். குழந்தைக்கு என்ன நன்மைனா, மூளை வளர்ச்சியிலேருந்து நம்ம உடல் ரீதியாக சரி, எல்லா அதிகப்படியான வளர்ச்சிகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ அந்த குழந்தை வளர்ந்து பெரிய ஆளானாலுமே அவங்களுடைய உடல் வந்து பலமாக இருக்கும் தாய்ப்பால் குடித்த குழந்தைங்க. தாய்ப்பால் இல்லாத குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நிறைய நோய்வாய்ப்படுறது, ரத்த சோகை, நிறைய என்ன பிரச்சனைகள் இருக்குது. அது எல்லாமே உருவாகிறதுக்கு காரணம் வந்து இந்த தாய்ப்பால் குடிக்காத குழந்தைகளுக்கு தான். ஸோ நம்ம மேக்சிமம் என்ன செய்யணும், தாய்ப்பால் கொடுக்குறத ஆதரிக்கணும். நீங்களும் பக்கத்தில் சொல்லணும், உங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்டையும் சொல்லணும், நம்மளுமே அதை கடைபிடிச்சுக்கிறணும். வேலைக்கு போகிறவங்களாம் தாய்ப்பால் கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். ஏன்னா அவங்க வந்து அதுக்குன்னு இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அந்த டப்பா எல்லாமே ரெடியாக வருது. ஸோ அதெல்லாம் வச்சு தேவையான தாய்ப்பாலை நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். நம்ம எந்த மாதிரி முறைகள்லாம் இப்போ நிறையா வந்து குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்குற முறைகள் வந்துருச்சு. ஸோ தாய்ப்பால் தானமாலே கொடுக்குறாங்க நிறைய பேர். அப்போ அவங்க அந்த தாய்ப்பாலோட இதை உணர்ந்து தானே அவங்க தானம்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நம்மளும் என்ன செய்யணும், தாய்ப்பால் வந்து குடிக்கிறதுக்கு ஒத்து போகணும். இன்னொன்று மற்றவங்களுக்கு நம்ம.